கேட்க நாங்கள் இடம்பெயர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறோமா, போய்க்கொண்டே இருக்கிறோம். அப்பேக்குள்ளே வந்து என் அம்மாவை கொண்டது என் மனசு, அது உண்மை. நான் இதில் சொல்கிறேன் பாருங்க. அப்போ இப்படி நிறைய பேர் வந்து வெளிநாடு பாய போகிறாங்க. பாய்கிறவருக்கு வந்து தங்களுக்கு காட் கிடைக்கணும், வெளிநாட்டில் வந்து காட் கிடைக்கணும். அதுக்கு வந்து ஈழத்தை, எங்களோட ஈழத்தை வந்து பயன்படுத்துகிறாங்களே. சண்டித்தனமும் எங்களோட ரத்தத்திலேயே வந்தது. அதை என்பதால் எங்களோட அக்காண்ட ஒரு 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 உயிர், எங்களோட உயிர் ஒரு தானே. அவன் வந்து ஒரு ஒரு வீர மறவன். அவன் கால் ஒரு ஒரு காலில் ஒரு துண்டு இல்லாமல் போகுது கால். சரியா? போராட்ட காலத்தில் வந்து பங்களிப்பு எதுவும் செய்திருக்க மாட்டாங்க. சும்மா புள்ளைகளை பொத்தி பொத்தி வீட்டுக்கு ஒழிச்சு வச்சிருந்துருப்பாங்க. அவங்க வந்து இப்போ அவங்களோட புள்ளைய என்ன செய்கிறது, வெளிநாடு அனுப்ப போகிறாங்களேன்னு சொன்னால் வந்து அம்மாவை கடைசியாக இறுதி சடங்கு செய்து தாட்டுட்டு வர அளவுக்கு கூட நாங்கள் இல்லை. ஃபோட்டோ எடுப்பினோம், வீடியோ எடுப்பினோம். சரியா? இது உண்மையான ஒரு சம்பவமே. இது நான் வந்து எவ்வருக்கும் பயந்தும் காய்க்க மாட்டேன். எவராச்சும் என்ன கேள்வி கேட்டால் உச்சி மண்டையில குட்டி தான் இருத்துவன். இது எவ்வளவு உண்மையா. தங்களோட பிள்ளைகளை உங்களுக்கு பாதுகாக்கணும் அப்படி என்று சொன்னால் உங்களோட சொத்து பத்து எல்லாத்தையும் வன்னியிலேயே விட்டுட்டு நீங்கள் போகலாம் என்று சொல்லி எங்களோட ஒரு கட்டத்துக்கு பிறகு மக்களாகவே போக வலிக்கிட்டோம். அப்போ அதை வந்து எங்களோட தாயகத்தில் இருக்கிற நாங்கள் ஜெயிக்கணும், எங்கள்கிட்ட அப்படி ஒரு ஒரு வல்லமை இருக்குதுன்னு சொல்லினா அம்மாவை விடாமல் வச்சு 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 இப்படியே நாங்கள் போகக்கூடாது இல்லை. என்ன என்ன நாங்கள் வந்து ரெண்டு மாவீரற்ற சகோரம், ரெண்டு மாவீரற்ற தாய், ஆனால் நாங்கள் போட்டுக்க போட்டோம். இப்போ வந்து சும்மா வாயை வச்சு கொண்டு இருக்க இல்லாமல் கத்துறோம். சரியா? நான் என்னைய கணவர் நபில் இவனுக்கு வேறு வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ நான் வந்து கஜாங்காணிக்க நிற்கிறேன். சரி, அது அடுத்த கட்டம். ஆனால் இந்த மாவீர நாள், முள்ளிவாய்க்கால் நாள், இந்த நாட்களை வந்து பயன்படுத்துகிற வேலை ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், சீரியஸாக கதைக்கிறேன். ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டுக்கு போகிறோக்காண்டி இங்கே வந்து வீசாக்கு அப்ளை பண்ணிட்டு இப்போ இருக்கிற ஆக்கள்லாம் வந்து கூட மாவீரர் தினம், முள்ளிவாய்க்கால் தினம் அப்படி எதுவும் வந்துன்னு சொன்னால் போய் அந்த மாவீரர்களுக்கு விளக்கு வைக்கிற மாதிரியும், முள்ளிவாய்க்கால் இறந்த மக்களுக்கு விளக்கு வைக்கிற மாதிரியும் ஃபோட்டோ எடுப்பினோம், வீடியோ எடுப்பினோம். சரியா? இது உண்மையான ஒரு சம்பவமே. இது நான் வந்து எவ்வருக்கும் பயந்தும் காய்க்க மாட்டேன். எவராச்சும் என்ன கேள்வி கேட்டால் உச்சி மண்டையில குட்டி தான் இருத்துவன். இது எவ்வளவு உண்மைன்ற வந்து எனக்கும் தெரியும். சரியா? இந்த செத்த மாவீரர்கள், மற்றது இந்த முள்ளிவாய்க்கால செத்த மக்கள் இவ்வளோ பேரையும் வந்து பயன்படுத்துகிற ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து போராட்ட காலத்தில் வந்து எந்த ஒரு பங்களிப்பும் செய்திருக்க மாட்டாங்க. சரியா? போராட்ட காலத்தில் வந்து பங்களிப்பு எதுவும் செய்திருக்க மாட்டாங்க. சும்மா புள்ளைகளை பொத்தி பொத்தி வீட்டுக்கு ஒழிச்சு வச்சிருந்துருப்பாங்க. அவங்க வந்து இப்போ அவங்களோட புள்ளைய என்ன செய்கிறது, வெளிநாடு அனுப்ப போகிறாங்களேன்னு சொன்னால் இந்த மாவீர நாள், முள்ளிவாய்க்கால் நாள் வரைக்குள்ளான் பக்கண்டு சுரண்டி விடுவாங்க. நீ போய் அந்த விளக்கு வைக்கிற இடத்துல நில்லு, ஒரு ஃபோட்டோவை எடப்பா எடுத்து வச்சிருந்தேன்னு சொன்னால் நீ வெளிநாடு போனோன்னு உனக்கு காட் கிடைச்சிடும்.
சரியா? இது உண்மை, இது உண்மை. சரியா? நாங்கள் வந்து வலியில் இருக்கிறோம். நிறைய பேர் அதை பயன்படுத்தி கொண்டு போகிறாங்க. கோவத்திலே அங்கே கதைக்கிறார். அப்போ சொல்லி விடுறது, போய் படம் எடுத்துகிட்டு வந்து பக்கண்டு எப்படி என்று பார்த்தா பக்கண்டு ஏதோ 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 புதுசாக முளைச்ச வித மாதிரி வராங்களா அவங்க. சரியா? ரெண்டாவது கட்டம் வந்து இப்போ மாவீர நாள் வந்துட்டு தானே. மாவீர நாள் வந்தோடனே இந்த முன் வரிசையில் பாருங்க. சரியா? முன் வரிசையில் பாருங்க. முன் வரிசையில் வந்து நிற்கிற முழு பேரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட போராட்ட காலம், போராட்டம் நடந்து எங்களை வந்து அழிச்சிட்டாங்களே சொல்லலாம். உண்மையிலே எங்களை வந்து அழிச்சிட்டாங்க. ஆனால் எங்களை வந்து போராடி அழிக்கல, துரோகத்தால் அழிச்சவங்கள். இதான் உண்மை. அப்போ அந்த நேரமெல்லாம் பாஞ்சு போய் ஒழிச்சிட்டு, சரியா? இங்கே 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 இப்போ எங்கட இடத்துலையே நடந்த சில சம்பவம் சொல்கிறேன். தங்கட பிள்ளைகளை உங்களுக்கு பாதுகாக்கணும் அப்படி என்று சொன்னால் உங்களோட சொத்து பத்து எல்லாத்தையும் வன்னியிலேயே விட்டுட்டு நீங்கள் போகலாம் என்று சொல்லி எங்களோட ஒரு கட்டமைப்பில் சொன்னது. அதை இவங்களை என்னென்று பயன்படுத்தினாங்கன்னு சொன்னால் விட்டுட்டு பக்கண்டு வவுனியா பாச போட்டாங்க, வவுனியாவுக்கு ஓடிட்டாங்க. சரியா? வவுனியாவுக்கு எல்லாரும் ஓடிட்டு இப்போ வந்து தாங்கள்லாம் இந்த நாட்டுக்காக ஃபுல்லாக போராட்டம் செய்தார்கள் மாதிரியும் இந்த மாவீரர்கள் வந்து தாங்கள்லாம் எல்லாத்தையும் என்னென்னு சொல்கிறேன், உண்மையிலே எனக்கு உண்மையிலே மனசில் ஒரு வேதனையாக போயிட்டுது. இப்போ சில சில வீடியோக்கள் பார்த்தேன். அப்போ என்னென்னு சொன்னால் இந்த யூடியூப்பில் வந்து இந்த வீடியோக்களை போட்டு கதைக்க வந்து நிறைய பேர் தடை செய்கிறாங்க. அப்போ அதால் வந்து நான் போட்டு கதைக்கல. அப்போ இந்த இவங்கள் வந்து தாங்கள்லாம் ஏதோ ஏதோ புடுங்கி நாக்கள் மாதிரியும், சரியா, புடுங்கி கொட்டினாக்கள் மாதிரியும் ஒரு சிலர் செய்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்க மனசுக்கு சத்தியமாக வேதனையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் யுத்தம் நடக்கக்குள்ள நாங்கள் இடம்பெயர்ந்து போய்க்கொண்டே இருக்கிறோம். அப்பேக்குள்ளே வந்து என் அம்மாவை கொண்டது என் மனசு, அது உண்மை. நான் இதில் சொல்கிறேன் பாருங்க. அப்போ அப்படியே போய்க்கொண்டு நாங்கள் இருக்கக்குள்ள ஒரு கட்டத்துக்கு பிறகு மக்கள் எல்லாரும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு போவினோம். அது தப்பு இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் ஒரு கட்டத்துக்கு பிறகு மக்களாகவே போக வலிக்கிட்டோம். அப்போ அதை வந்து எங்களோட தாயகத்தில் இருக்கிற ஒரு தரம் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கலை. என்னென்னு சொன்னால் எங்களோட மக்களாச்சும் வாழட்டுமே, மக்களுக்காக நடந்த போராட்டம், மக்கள் வந்து அப்படி அங்கால போவேக்குள்ளே வந்து எங்களுக்கு எங்களோட உறவுகள் வந்து என்றைக்குமே எதிர்ப்பு தெரிவிக்கலை. வெள்ளக்கொடியோட போனவேல் நிறைய பேர் வெள்ளக்கொடியோட போவேக்குள்ள வந்து என்ன காரணம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு தனி நாடு கேட்டுத்தானே நாங்கள் போராடினது. அப்போ அது சம்மந்தமாக வெள்ளக்கொடியோட போய் அங்கே இருந்து எங்களோட பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும் என்று கூட நாங்கள் யோசிச்சிருக்கலாம். அப்போ சரி, வெள்ளக்கொடிகளோட மக்கள் போவைக்குள்ள எங்களுடைய அம்மா கேட்டவா, ஐயா இப்படியெல்லாம் நடக்குது, இனி என்ன செய்கிறான்னு தெரியலையே. அப்போ எங்களுடைய அம்மா எனக்கு ரெண்டு மாவீரர். அப்போ எங்களுடைய அம்மா கேட்குறா, என்ன இப்போ என்ன செய்கிறான்னு தெரியலை. அண்ணே சும்மா இரு, நான் அம்மாவை வா போண்டு தான் கதைப்பேன். அண்ணே சும்மா இருண்ணே, திட்டம் இருக்குது. உண்மையிலேயே ஒரு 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 நாங்கள் அதை நம்பிக்கொண்டு தானே காலம்புறா இருந்துட்டோம். திட்டம் இருக்குது, திட்டம் இருக்குன்னு எங்கட உறவுகள் விட மாட்டினம், விட மாட்டினம், அப்படி அப்படி ஏன் விட மாட்டினம் என்ற ஒரு கர்வத்தில் நான் அம்மா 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 கேட்குறா, நாங்களும் இப்படி போகவோடா, அங்கால போவோமா அண்டு கேட்கக்குள்ள நான் சொல்கிறேன், நான் இல்லையம்மா, எங்கள் நாங்கள் ஜெயிக்கணும், எங்கள்கிட்ட அப்படி ஒரு ஒரு வல்லமை இருக்குதுன்னு சொல்லி நான் அம்மாவை விடாமல் வச்சு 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 இப்படியே கூட்டிக் கொண்டு போய் முல்லைத்தீவு மடம், வலைஞர் மடம், களுவாவாடி என்று சொல்கிற இடத்துக்கிட்ட வந்து நான் என் அம்மாவை நான் தான் கூட்டிக் கொண்டு போகிறேன். அவ்வளோத்துக்கும் இல்லை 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 இல்லை, நாங்கள் போகக்கூடாது இல்லை, என்ன என்ன நாங்கள் வந்து ரெண்டு மாவீரற்ற சகோரம், ரெண்டு மாவீரற்ற தாய், அண்ணா நாங்கள் போகக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி என் அம்மாவை நான் தான் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டு போகிறேன். கழுவாவாடி கிட்ட போய் எங்கட அம்மா சாகுறா, எங்கட அம்மா சாகுறா, எங்கட அம்மம்மா சாகுறா, எங்கட பெரியம்மா சாகுறா, என் தங்கச்சி காயப்படுறாள், எங்கட அக்காண்ட ஒரு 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 உயிர், எங்கட உயிர் ஒரு தானே. அவன் வந்து ஒரு ஒரு வீர மறவன். அவன் கால் ஒரு ஒரு காலில் ஒரு துண்டு இல்லாமல் போகுது, கால் குதிக்காலில் ஒரு துண்டு இல்லாமல் போகுது. அவன் எந்த வரைக்கும் இல்லை, எங்கள்கிட்ட இல்லை, அவன் இல்லை, அவன் இல்லாத வலியெல்லாம் எங்கள்கிட்ட மனசில் நிறைய இருக்குது. அவன் இல்லாமல் போகிறான், அவனெல்லாம் இல்லாமல் போகிறான். அப்பவும் நாங்கள் வந்து அம்மாவை கடைசியாக இறுதிச் சடங்கு செய்து தாட்டுட்டு வர அளவுக்கு கூட நாங்கள் இல்லை. என்னையே எங்களோட அண்ணாக்கள் எல்லாம் கூட்டிக் கொண்டு போவினோம் அங்கால. இதில் வந்து எங்களுடைய அம்மாவை, அம்மம்மா, பெரியம்மா எல்லாரையும் வந்து ஒரே கிடங்குல போடுறோம். போட்டு தாட்டிட்டு நாங்கள் அங்கால போகிறோம். என்ன செய்கிறோம்னு சொன்னால், எங்கள்கிட்ட வந்து யுத்தம் செய்ய ஆயுதம் இல்லையேண்டு இல்லையேண்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. எங்கள்கிட்ட ஆயுதம் இருந்தாலும் எங்களை வந்து அழிக்க துரோகிகள் நினைச்சிட்டாங்க, நிறைய துரோகிகள் நினைச்சிட்டாங்க. அப்போ எவ்வளவு ஆயுதத்தை நாங்கள் வச்சிருந்தா கூட நாங்கள் வெளில போகிறது இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், எங்களை துரோகத்தால் தோக்கடிக்கிற சிந்தனையில் வந்துட்டாங்களா. அப்போ நாங்கள் வந்து அப்படியே தாண்டி போகிறோம். தாண்டி அங்கால அப்படியே போய்க்கொண்டிருக்கக்குள்ள ஒரு கட்டத்துக்கு பிறகு எவ்விடம் வருது சொல்லுங்க பாப்போம். வட்டுவால் பாலம், வட்டுவாலுக்கிட்ட நாங்கள் போகிறோம். அப்படியே போய் அதில் இருந்து தான் நாங்கள் வந்து அங்கால போகிறோம். எங்கே இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போகிறோம். என்னென்னு சொன்னால், அதுக்கு பிறகு யுத்தமும் முடியுது, நாங்களும் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போட்டோம். இப்போ வந்து சும்மா வாயை வச்சு கொண்டு இருக்க இல்லாமல் கத்துறோம். சரியா? நான் என்னைய கணவர் நபில் இவனுக்கு வேறு வேலை இல்லை, கத்துறான். உண்மை. கடைசியாக வாரம் இப்படி ஒரு கச்சாங்காணிக்க கிடக்கிறோம், கத்துறோம். சரியா? மனசில் சில வலிகளை வந்து எப்படி அதை கொண்டு போக தெரியாத ஒரு ஆண்மகனாக நான் வந்து இந்த மீடியா மூலமாக கத்துறேன். சரியா? ஓகே உறவுகளே, நான் வந்து எதுவும் தப்பான விஷயங்கள் கதைச்சிருந்தால் என்னைய மன்னிச்சு கொள்ளுங்கோ. என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒரு ஒரு கத்துக்குட்டி அப்படி நினைக்கலாம் நீங்கள்.
அடுத்தது வந்து நான் மையமாக சொல்ல வந்தது, இந்த முறை நான் கூட அவதானித்து பார்ப்பேன். இந்த மாவீரர் நாளைக்கு வந்து இந்த முன் வரிசையில் நிற்கிற முழு பேரையும் படம் படமாக எடுத்து ஒவ்வொரு ஒரு வீடியோவாக படமாக எடுத்து நான் அவர்களுடைய வீட்டை போகிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் வந்து போராட்ட காலத்தில் எங்கே இருந்த நீங்கள் இப்போ வந்து ஏன் முன்னுக்கு நிற்கிறீர்கள்? சரியா? நான் கேட்க போகிறேன். என்ன ஏன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து வெளிநாடு பாய போகிறாங்க. பாய்கிறதுக்கு வந்து தங்களுக்கு காட் கிடைக்கணும், வெளிநாட்டில் வந்து காட் கிடைக்கணும். அதுக்கு வந்து ஈழத்தை, எங்களோட ஈழத்தை வந்து பயன்படுத்துகிறாங்களே என்ன, ஈழத்தை வந்து பயன்படுத்திட்டு அவங்களெல்லாம் கோடீஸ்வரராகி இங்கே வரையக்குள்ள நாங்கெல்லாம் பிச்சைக்காரராக இருப்போம். எனக்கு எரிச்சலை, எனக்கு எரிச்சல்னு சொல்லுங்க. ஏன்னு சொன்னால், நாங்கள் வந்து மண்ணுக்கு மண்ணுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு இங்கே பிச்சைக்கார மாதிரி இருப்போமாம். இவங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்களாம், வெளிநாடு போவாங்களாம். அங்கே போய் இருந்தோண்டு பிறகு நாங்கள்லாம் இந்த நாட்டை பிடிச்சோமாம்ன்ற மாதிரி கதைப்பாங்களாம். சரியா? தயவு செய்து நான் வாய் துறந்து சில ஆதங்கங்களை கதைக்க வலிக்கிட்டேன்னு சொன்னால் நிறைய பேருக்கு மண்டையில் குட்டு விழும். அப்படி தான் நான் கோவத்தில் கதைப்பேன். எனக்கு இந்த வரைக்கும் பயம் இல்லை. சரியா? சண்டையும் சண்டித்தனமும் எங்களோட ரத்தத்திலேயே வந்தது. அதை என்றைக்கு நான் விட்டும் கொடுக்க மாட்டேன், வீணாக போகவும் மாட்டேன். வீரத்தோட தான் சாகணும் என்று ஆசைப்படுவான். என்ற பிள்ளைகளுக்கும் வந்து அதைத்தான் நான் கற்றுக் கொடுப்பேன். இதுதான் நான். ஓகே உறவுகளே, நன்றி.